எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன செடின்ட்டு ஒரு டைம் வந்து அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த செடி வந்து நம்ம நிறைய தை மாதத்தில் நிறைய இடத்துல இந்த செடியை பார்க்கலாம். பொதுவாக கிராமங்களில் இந்த செடி வந்து அங்கங்கே நிறைய செடி வளர்ந்துருக்கும். இது என்னென்ன பாட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்றதை ஒரு தடவை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. கிராமத்தில் இருக்கிற தாய்மார்களுக்கு நிறைய விஷயங்கள் இது தெரியும். அங்கே இருக்கிற மருத்துவர்களுக்கும் இதனோட பயன்கள் என்னன்னு தெரியும். இதனுடைய பேர் தான் வந்து சிறுகண் பீளை செடின்னுவாங்க. இந்த செடி வந்து எந்த வகையில் நம்மளுக்கு பயன்படுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளாக இந்த செடி விளங்குது. ரெண்டாவது, பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று பிரச்சனைகள், அதற்கு இந்த செடி வந்து பயன்படுது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்னா, இதில் இருக்கிற பூக்கள், இலைகள், தண்டுகள் இதெல்லாம் வந்து நம்ம கொதிக்க வச்சு, தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை ஓரளவுக்கு சுண்டின பிறகு அதை எடுத்து காலை மாலை இரு வேளையும் இதை சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு உடம்புல வயிற்றுல இருக்கிற அந்த ஸ்டோன் பிரச்சனைகள்லாம் வந்து இது சரி வர கிளியர் செஞ்சிடும். குறைஞ்சது ஒரு 15 நாள் நீங்கள் சாப்பிடும் போது அதோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதே வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிற்று வலி இருக்கும்போது இந்த செடி எல்லாத்தையுமே அரைச்சி அது சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த தண்ணியை குடித்து வர அவங்களுக்கு வயிற்றில் இருக்கிற சில பிரச்சனைகள் தீரும். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே அரைச்சி பாலில் போட்டு கலக்கி குடிப்பாங்க. சரிங்களா? இது ஒரு வகையான தோற்பு தன்மையை கொண்டது தான், கசப்பு தன்மையெல்லாம் கொண்டது கிடையாது. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல், மாட்டு பொங்கல்லாம் கண்டினியூட்டியாக வரும் பார்த்திங்களா? அந்த டைமில் வீட்டுக்கு வெளியே இதை வந்து சொருகி வைப்பாங்க. அத்தகைய மகத்துவம் உடையது இந்த ஒரு செடி. இதையும் நீங்கள் வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், பித்தப்பை எடுக்கணும், அந்த ஸ்டோனை எடுக்கிறதுக்கு நான் ஷூட் பண்ணணும் அந்த மாதிரி வேலைலாம் இல்லாமல் இதை வந்து நீங்கள் எடுத்து அந்தந்த டைமில் நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே சரியாயிடும். சிலருக்கு அந்த வயிற்று வலின்னு வரும்போது இதை சாப்பிடும் போது அதுவும் அவங்களுக்கு கரெக்டான ஒரு தீர்வை கொடுக்குது. சரிங்களா? அந்த மாதிரியான மூலிகையை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தணும். பயன்படுத்தி நீங்களும் வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் வந்து சொல்லணும். நம்ம மூலிகைகளை வந்து நம்ம தான் மீட்டு எடுக்கணும். சரிங்களா? இதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கிங்க. ஒரு நல்ல மூலிகை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு சுவை கொண்டதாக தான் இருக்குமே தவிர கசப்புத்தன்மை கொண்டதாக இருக்காது. அது என்னன்னு நீங்கள் பார்த்து நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? ஓகே, நன்றி.